புத்தளத்தில் இருக்கிற கலப்புகளிலே இருக்கிற உப்பு தன்மை, உவர்த்தன்மை வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது. நீர்நிலைகளிலிருந்து அங்கு வேறு விதமாக நீர் அந்த கலப்பிலே சேர்கிற போது உப்புத்தன்மை, உவர்த்தன்மை குறைகிறது. எனவேதான் உப்பு உற்பத்தியிலே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்து உப்பு பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை காண்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். வியாபாரத்திலே இன்று ஒரு உப்பு மாஃபியா உருவாகியிருக்கிறது. அந்த உப்பு மாஃபியாவுக்கு பின்னாலே அரசாங்கத்தின் அனுசரணையில் ஏதாவது இயக்கம் நடக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட நாலு மில்லியன் மூடைகள் தேவை. இறக்குமதி செய்திருப்பது ஆறு லட்சம் மூடைகள் தான் தேரும். இருந்தாலும் அதிலே பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அந்த ஊழல் விசாரணைக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் வந்தது ஊழலை இல்லாமல் செய்ய. எனவே இந்த அரசாங்கம் இந்த ஊழல் சம்பந்தமாக குறிப்பாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
එක්දාස් නවසිය අනූහතේ දෙකයි පහ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இரண்டாம் மாதம் ஐந்தாம் திகதி இந்த நிறுவன குழும உரிமத்தின் தொண்ணூறு வீதம் முப்பது வருட குத்தகைக்கு வழங்கப்பட்டது புத்தளம் சோல்டிங். எனினும் இந்த நிறுவனம் வழங்கப்படும் போது ஹக்கீம் அமைச்சராக இருந்தார். தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அவர் எங்கு இருந்தார் என எனக்கு தெரியாது. எனினும் அரசாங்கத்தில் இருந்தார் என்று எனக்கு தெரியும். அவ்வாறு என்னால் நீங்கள் ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க முடியும் அல்லவா? தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இதனை வழங்கிய பின்னரே கூட்டுத்தாபனம் முடிவடைந்தது. கூட்டுத்தாபனம் முடிவடைந்து கூட்டுறவு சங்கத்துக்கு வழங்கப்பட்டது. அந்த கூட்டுறவு சங்கத்தின் அதிகாரத்தின் ஒரு பிரிவை ராய்கம் உப்பு நிறுவனம் பெற்றுக்கொண்டது. அதன் பின்னரே ராய்கம் நிறுவனம் இந்த உப்பு விடயத்தில் செயற்பட ஆரம்பித்தது. அவர்கள் வயம்ப சால்டன் என்று எமது புத்தளம் சால்டனை ஒத்ததாக தொழிற்சாலை ஒன்றை உருவாக்கினர். அது சட்டவிரோதமானது. அவர்கள் இந்த உப்பு நிறுவனத்தை புத்தளம் சால்ட் நிறுவனத்தின் பணிப்பாளர் சபைக்கு சிலரை நியமித்து அது நிறைவடைந்த பின்னர் இரண்டு வருடங்கள் கடந்து இந்த உக்கு குக்கு மாஃபியாவுக்கு வழிவகுத்தனர். சர்வாதிகாரத்தை இல்லாமல் செய்யவில்லை, சர்வாதிகாரத்தை ஏற்படுத்தினர். அவ்வாறு இல்லாமல் செய்திருந்தால் ராய்கம் ஏன் இவ்வளவு தடுமாற வேண்டும்? நீங்கள் ஏற்படுத்திய சர்வாதிகாரத்தினாலேயே ராய்கம் இவ்வளவு தடுமாறுகிறது. தொன்னூற்றி ஏழாம் ஆண்டை பற்றியே நான் கூறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனியார் பிரிவுக்கு திறந்துவிடப்பட்ட போது மூன்று தரப்பினரே இதனை கொண்டு வந்தனர். அந்த மூவரில் அதிகளவில் ராய்கம் நிறுவனமே உப்பை கொண்டு வந்தது. அவர்கள் விலையை உயர்த்தினர். அந்த விலை உயர்வை தடுப்பதற்காக நாம் இருவரும் கலந்துரையாடி தீர்மானத்துக்கு வந்தோம். நேஷனல் சால்ட்டிலிருந்து கொண்டு வந்து இதனை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என தீர்மானித்தனர். அத்துடன் சந்தைக்கு சத்தோச ஊடாக வழங்க வேண்டும் என்றும் தீர்மானம். இன்றும் சத்தோசவில் நூற்றி இருபது ரூபாவுக்கு உப்பு விற்பனை செய்யப்படுகின்றது. மூவர் அல்லது நால்வர் ஃபேஸ்புக்கில் முன்னூற்று ஐம்பது ரூபாய் என பதிவிட்டனர். அமைச்சரவை தீர்மானத்தின் வழிகாட்டல்களுக்கு அமைய அரசாங்கம் இறக்குமதி செய்வதாக இருந்தால் முப்பத்தி இரண்டு படிமுறைகள் உள்ளன. தனியார் பிரிவு எல்சி திறந்தால் மூன்று அல்லது நான்கு நாட்களில் கொண்டு வர முடியும். எனவே இவற்றை நிதி அமைச்சு மாற்றியமைக்க வேண்டும். தேவையற்ற சட்ட விதிமுறைகளை மாற்றியமைக்க அரசாங்கத்தினால் முடியவில்லை. அதுவே உண்மையான கதை. நீங்கள் உருவாக்கிய சட்டங்களை நாம் மாற்றியமைக்க வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் காரணமாக இறக்குமதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. இது நாம் உருவாக்கிய பிரச்சனை அல்ல. மழையும் நாமும் உருவாக்கிய பிரச்சனை அல்ல. உப்பு விநியோகிக்கப்படும் அளவுக்கு உணவுக்காக பயன்படுத்துவதில்லை. அதாவது உங்களது ரணில் கஜு சாப்பிடுவதை போன்று மக்கள் உப்பு சாப்பிடுவதில்லை. அக்டோபர் மாதம் ஆகும் போது பெரும்போக உப்பு உற்பத்தி இடம்பெறும். ஏப்ரல் மாதம் ஆகும் போது எமக்கு திட்டம் ஒன்று உள்ளது.
අපිට අප්‍රේල් මාස වෙනකොට සලස්මක් හදනවා.
බ්ලඩ් ප්‍රෙෂර් වැඩි වෙනවා. ඕගොල්ලෝ කියන ඒවාට ඊට වඩා වැඩි වෙනවා බ්ලඩ් ප්‍රෙෂර්. ඊළඟට
நீங்கள் கூறும் கதைகளுக்கு அதனை விட இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இதனை பெரிய கதையாக மாற்ற முயற்சிக்கின்றனர். இன்று காலை பத்திரிகை முதற்பக்க செய்திகளை வழங்கிக் கொண்டிருந்த நாட்டுக்கு பாம்பு காட்டிய தொலைக்காட்சி முழு நாட்டின் அனைத்து வர்த்தகத்துறையும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக கூற முற்படுகிறது. நாட்டில் அனைத்து வர்த்தகமும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக கூறுகின்றனர். ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கான முதலீடுகளும் முடிவடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அந்த மனிதன் தற்போது பாம்பு செத்த பாம்பாட்டியை போன்றவர். பாம்பு செத்த பாம்பாட்டியை போன்றே திலித் மாறியுள்ளார். பாம்பு செத்த பாம்பாட்டியை போன்ற கதையை திலித்துக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போது அவருக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு கிளை மூடப்பட்டுள்ளமே அவருக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் முடியுமான அளவு விமர்சிக்கின்றார். அதற்கு பொருத்தமான திலித்தின் பாம்பு குட்டியொன்றும் உள்ளது. ஆடை கைத்தொழிற்சாலையின் ஒரு கிளை மூடப்பட்டமை தொடர்பில் இவ்வாறு பேசுகின்றார். அந்த தொழிற்சாலையின் கிளை நட்டத்தில் இயங்குவதாக எவருக்கும் கூறவில்லை. கைத்தொழில் அமைச்சருடன் பேசவில்லை, முதலீட்டு வலயத்துடனும் பேசவில்லை. அவர்கள் பாம்பு முதலாளியுடன் பேசியுள்ளனர். பாம்பு முதலாளியே அதனை அறிக்கையிட்டுள்ளார்.
කතා කරලා නැහැ, B O I එක කතා කරලා නැහැ. ඒගොල්ලෝ කතා කරලා තියෙනවා නයි මුදලාලිත් එක්ක. නයි මුදලාලිට තමයි වාර්තා කරලා තියෙන්නේ.
ඇයි මේ වගේ විශාල
ஏன் இவ்வாறு பெரிய ஆடை தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன? இதன் மூலம் அறிந்து கொள்ள வேண்டிய ஓர் செய்தி உள்ளது. இன்று நாட்டு மக்கள் இரவு உண்பதற்கு உப்பு இருக்குமா என்ற சிந்தனையுடன் காலையில் நித்திரையிலிருந்து எழுகின்றனர். அந்த நிலைமையே இன்று ஆடை தொழிற்சாலை ஊழியர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. நாளை தொழில் இல்லாமல் போய்விடுமா என்ற சிந்தனையுடனேயே அவர்கள் நித்திரையிலிருந்து எழுகின்றனர். எனவே உண்மையான பிரச்சினைகளை அடையாளம் கண்டு செயற்படாவிட்டால் இந்த தாய்நாடே அழிவு நோக்கி செல்லும்.
ඔබ විතරක් නෙමෙයි අවසාන වෙන්නේ, අපේ මේ මාතෘ භූමිය හා ඒ අනාගතයේ බවත් පවසමින් මම නිහඬ වෙනවා.
අපි දැක්කා මෙතන මාධ්‍ය අයිතිකාරයෙක් ඇවිල්ලා කතා කරනවා පක්ෂ නායකයෙක් විදියට.
இங்கு ஊடக நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் பேசுவதை கண்டோம். அவர் ஒரு கட்சியின் தலைவராக இங்கு பேசினார். பிச்சைக்கார மனநிலையிலிருந்து மீள வேண்டும் என பேசினார். அவருக்கு தவறியுள்ளதாக நான் நினைக்கின்றேன். நாட்டின் பொருளாதாரத்தை வங்குரோத்து அடைய செய்தனர். நாட்டின் பொருளாதாரத்தை வங்குரோத்து அடைய செய்வதற்கு ஒவ்வொரு இடங்களிலும் ஒத்துழைப்பு வழங்கி அதற்காக முயற்சி செய்த ஒருவரே அவர். மேலிருந்து கீழ் வரை திருடர்களே இருந்தனர். நோயாளிகளை விற்று பணம் சம்பாதித்தனர். நானூறு ரூபாவுக்கு கொண்டு வந்த ஒரு ஆன்டிஜென் கிட்டை ஆயிரத்து நானூறு ரூபாவுக்கு விற்ற ஒருவரே அவர். அவ்வாறு உழைப்பதை விட இந்த பிச்சைக்கார மனநிலை சிறந்தது. உங்களது கட்சியின் இரண்டாவது நபரை பாருங்கள். அந்த நிறுவனத்திடமிருந்து சேலைன் உருவாக்குவதற்காக வந்த நிறுவனத்திடம் இரண்டரை கோடி ரூபாய் கோரி இன்றும் அது நிறுத்தப்பட்டுள்ளது. உங்களது கட்சியின் பொலனறுவை மாவட்ட அமைப்பாளர் பதினாறு வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முட்டை சாப்பிட்டுவிட்டு தேங்காய் சாப்பிட ஆரம்பித்தனர். தற்போது உப்பு சாப்பிட ஆரம்பித்துள்ளனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உப்பு சாப்பிடும் அளவுக்கு மாறியுள்ளனர். உப்பை சாப்பிடும் போது சோறும் சற்று சேர்த்து சாப்பிடுமாறு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு கூறுகின்றோம்.
ලුණු කන ගමන් බත් ටිකකුත් කන්න.
இதேவேளை ரைகம் குழும தலைவர் கலாநிதி ரவி லியனகே உப்பு தொடர்பாக தன் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு இன்று பதிலளித்தார்.
සියල්ලම අමූලික බොරු.
இவை அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள்.
රුපියල් එකසිය හතළිහකට ලුණු පැකට් එක නැත්නම් එකසිය තිහට විකුණන ලුණු පැකට් එක රුපියල් තුන්සියයකටත් වැඩි මිලට කරනවා කියලා මේ පාරිභෝගිකයන්ට වැරදි පණිවිඩයක් දීලා හිතන්නේ ඒක ඉතාම නරක එහෙම නැත්නම් හොඳ පූර්වාදර්ශයක් නෙමෙයි.
நூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்கப்பட்ட ஒரு பேக்கெட் உப்பு அல்லது நூற்றி முப்பது ரூபாவுக்கு விற்கப்பட்ட உப்பு முன்னூறு ரூபாய்க்கு மேல் விற்கப்படுவதாக தவறான செய்தியை நுகர்வோருக்கு வழங்குவது சிறந்த முன் உதாரணம் அல்ல. ஏனென்றால் தேசிய தொழில் முனைவோராக நாங்கள் ஒருபோதும் ஒரு மாஃபியாவை போன்று செயற்பட்டதில்லை.
මොකද දේශීය ව්‍යවසායකයෙක් හැටියට අපි කවදාත් මාෆියා හැටියට වැඩ කරලා නැහැ.
நான் புத்தளம் உப்பு நிறுவனத்தின் பணிப்பாளராக பணியாற்றியதால் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டேன் என அவர் கூறினார்.
පුත්තලම් ලුණු සමාගමේ අධ්‍යක්ෂකවරයෙක් හැටියට මම වැඩ කරන එකට ඔහු කිව්වේ රජයෙන් පත් කළා කියලා.
ஆனால் அந்த உப்பு நிறுவனத்தின் இருபத்தெட்டு வீத பங்குகளை ரைகம் வைத்திருப்பதால் கடந்த இருபது ஆண்டுகளாக நான் உப்பு நிறுவனத்தில் பணிப்பாளராக பணியாற்றி வருகின்றேன்.
නමුත් ඒ ඒ ලුණු සමාගමේ පහුගිය අවුරුදු විස්සක් යන කාලයකදී මම අධ්‍යක්ෂකවරයෙක් හැටියට දිගටම කටයුතු කරනවා.
எனவே நாட்டின் உப்பு உற்பத்தியில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் என்ன செய்துள்ளோம் என்பதை முழு உப்புசார் துறையும் அறிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ඒ මොකද රයිගම ආයතනයට ලුණු සමාගමේ කොටස් වලින් සියයට විසි අටක අයිතිවාසිකමක් තියෙන හින්දා. ඉතින් අපි ඔක්කොම යොමු කරගෙන අපි රටේ ලුණු නිෂ්පාදිතයට අලුත් නැමියාවක් එක් කරන්න එකක් මම හිතන්නේ මුළු ලුණු කර්මාන්තයම දන්නවා.
புறக்கோட்டையில் மொத்த விலையில் உப்பை விற்க முடியாமல் போன, இல்லாவிட்டால் வெளிநாட்டிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதால் தங்கள் வணிகம் பாதிக்கப்பட்டது என்றோ தெரியாத சிலர் இருக்கலாம்.
හැබැයි දන්නේ නැති කීප දෙනෙක් ඇති වෙන්න ඒ පිටකොටුවේ තොග මිලට ගෙනල්ලා විකුණන්න බැරි වෙච්චි නැත්නම් පිටරටින් ගෙනල්ලා විකිණීමේ ඒගොල්ලන්ගේ ව්‍යාපාරයට බාධා වුණා.
இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு இலங்கை உப்பில் தன்னிறைவு பெற்றது. எனது நினைவின்படி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் பின்னர் உப்பு ஒரு முறை மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது.
ලංකාව ලුණු වලින් ස්වයං පෝෂිත වුණා.
நாங்கள் எங்கள் அனைத்து உப்பு உற்பத்தியையும் இலங்கையிலேயே மேற்கொண்டோம்.
දැන් දෙදහස් හත වර්ෂයෙන් පස්සේ ඒ දෙදහස් හතෙන් පස්සේ එක වාරයක් විතරයි මාගේ මතක හැටියට ලුණු ගෙනල්ලා තියෙන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமான உப்பு இருப்பிருந்தது.
සියලුම ලුණු නිෂ්පාදිතය අපි ලංකාවේ නිෂ්පාදනය කරා.
ஆனால் அவை படிப்படியாக குறைந்து மழையுடன் உற்பத்தியும் குறைந்தது.
හැබැයි එකම දේ මේ පහුගිය අවුරුදු තුන ඇතුළත ලුණු සංචිත අපිට දැන් තව ලුණු තුනකට ඉස්සෙල්ලා මේකට කවුරුත් වග කියන්න ඕනේ නෑ.
இதற்கு காரணம் மழையே. இதற்கு யாரும் பொறுப்பு கூற வேண்டியதில்லை.